இருங்கடி சொல்றேன், இருங்கடி.
என்ன வாடி போடுன்ற தாயே
அங்க இருங்க.
அம்மா என்ன என்ன அம்மா
என்ன அம்மா இதுக்கு மேல?
அளவுக்கு மேல மீறிக்கிச்சுன்னா அம்மா என்ன அப்பா என்ன?
சொல்லுடி.
அதாவது எப்படி தெரியுமா, இந்த பணத்துக்கு இந்த பணத்துக்காக தானே இந்த அளவுக்கு போராட்டம்.
ஆ ஆ
இந்த பணத்தை உங்க மூஞ்சி மேல எறிகிறா. ஏண்டி மடிய காட்டு.
இல்ல இந்த பணத்தை வச்சு ஓடினாலும் ஓடி போடுவா. அதான் பணத்தை மட்டும் நீ குடிடி, பணத்தை மட்டும் குடி, நீ புடிங்கி போடுக்கா.
ஏய் உன் மடிய இந்தாடி.
நான் பாத்துக்கிறேன். ஏ அப்பா, இது பாருடி, இவ்வளவு நம்பி இத்தனை பேர் காசு போட்டிருக்கிறாங்கன்னா.
அக்கா அக்கா நீங்க ரெண்டு பேரும் எங்க ஊருக்கு ஒரு நாளைக்கு வந்துருவாங்க.
ஆ ஏன்?
எங்க ஊர்லயும் அது போல தான் அக்கா நடக்குது.
ஆ
நீங்க வந்துருக்கலாம், எங்க ஊர்ல எல்லாம் திரும்பி போடுவாங்க.
திருத்திக்குவாங்க.
ஏய் டீ
தெரிஞ்சுக்கோங்க சாமி.
நாளைக்கு வரோம்.
அதான்
ஆ நாளைக்கு வரோம்.
நாளைக்கு வருங்களா? இல்ல சாமி, நாளைக்கு நாளைக்கு வந்து எங்க ஊர்ல மாரியாத்தா திருவிழா போட்டுக்கிறாங்க.
ஆ
ஆ
நாளைக்கு வந்து சரியான டைம்.
சரிங்க.
அப்ப என்னைக்கு வரட்டும்?
நாளான்னைக்கு காலையிலே வந்துரு.
சரி, நாளைக்கு காலையில மொத பஸ்ஸா பிடிச்சி நானும் என் அக்கா வந்துடுறோம்.
ஆ ஆ
ஏம்மா இந்த
ஆ
ஐயா இது கொஞ்சம் மூடு சாமி.
பணம் பணம் நீங்கள இந்த பணத்தை தூக்கிட்டு நீ எப்படியோ நீ வீதி மேல போனேன்னா உனக்கு காரி தான் துப்புவாங்களே தவிர உன்னை தூக்கி கொஞ்ச மாட்டாங்க.
ஆ ஆ அடி போடி போச கடை, நம்மளுக்கு என்ன வராது, வாடி நான் பார்த்துக்கலாம்.
ஏன்னா ஒரு இடத்துல பாசம் இருந்தா பாசம் தான் ஜெயிக்கும்.
ஆ ஆமா சாமி.
எப்படி என்றா பணம் என்று சொன்னையல்லவா?
ஆ,
இது எத்தனை பேர்கள் பணத்தால எதுவுமே வெல்ல முடியாது.
வெல்ல முடியாது.
ஒரு மனக்கிற குணம்தான் வேக வேண்டும்.
என்னோட பாசம் என்னோட குணத்தால பட்டாங்க.
உனக்கு பிடித்த வருவர் தான் வாழ்வாய் என்று சொல்கிறாயா?
ஆமா.
சரி, போனது போகட்டும்.
ஆ
மக்கள் என்னமோ அது அப்படி போய் இல்லாதீங்க அப்படி போட்டிருக்காங்க.
ஆ அதாவது எப்படி தெரியுமா, அதாவது ஒரு காட்டுல அதாவது ஒரு குள்ளநரி வாழ்ந்ததா.
இப்ப என்னமா கதை சொல்ல வந்த? எப்பாடு? ஆ ஓ, காட்டில் அவர் குள்ளநரி வாழ்ந்து கொண்டு இருந்ததா?
ஆமா, அந்த குள்ளநரி வாயிலே ஒரு கறி துண்டாக இருந்தது.
ஆ ஆ ஆ அந்த குள்ளநரி வாயில ஒரு கறி துண்டு வச்சுக்கிட்டு இருந்தது.
ஆமா, அப்படி ஆத்தங்கரை ஓரமா நடந்து வந்ததாம்.
ஆ ஆ ஆ ஆத்தங்க அப்படியே வந்துச்சு.
ஆமா, பக்கத்துல ஒரு வட்டப்பாறை.
ஆ அந்த ஆத்தங்காரி பக்கத்துல ஒரு வட்டப்பாறை.
ஆமா, அந்த ஆத்தங்கரையில ஒரு மீனாகப்பட்டது தரைக்கும் தண்ணிக்கும் தரைக்கும் தண்ணிக்கும் குதித்து விளையாடிச்சான்.
ஆ ஆ ஆ ஓ, அந்த மீன் அப்படி கறிக்கா துளிக்கா அப்படி துள்ளி கொண்டு விளையாடி கொண்டிருந்தது.
ஆமா, அப்பொழுது அந்த நரி பார்த்தது.
ஆ ஆ ஆ ஆ ஓ, வாயில் இருக்கிற மாமிசம் சின்னதாக தெரியுது.
அதாவது இது வந்து சின்னதா இருக்குது. ஆமா, அதாவது இது வட்டப்பாறையில வச்சுட்டு அந்த மீனை பிடிக்க போலான்னுட்டு.
ஆ ஆ ஓ, வாழை மீன் பெரிதாக இருக்கிறது, அந்த வாழை மீனை பிடிக்கலாம் என்று நரி போனது.
ஆமா ஆமா, அந்த வாழை மீனை அதாவது வட்டப்பாறையில வச்சுட்டு அந்த வாழை மீனை பிடிக்க போனதாம்.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஓ, நரி வருவதை பார்த்து அந்த வாழை மீன் மீண்டும் தண்ணீரை குதித்து விட்டது.
அப்படி போகின்ற பொழுது அந்த மீனாகப்பட்டது பார்த்ததா. அதாவது மறுபடியும் தண்ணிக்குள்ள குதித்து தண்ணிக்குள்ள. ஆமா, அப்பொழுது அந்த நரி இருக்குது, வாழை மீனுக்கு வாழை மீன் தான் போயிருச்சு,
ஆ ஆ ஆ ஆஹா.
ஏய்
கறி துண்டாக இருக்குது.
ஓ, அந்த ஒட்டப்பாறை கறி துண்டாக இருக்குது, அதை சாப்பிடலான்னு எட்டி பார்த்துட்டான்.
ஆமா ஆமா, அப்படி எட்டி பார்த்து கொண்டு நடந்து பொறுமையாக நடந்து கொண்டு போச்சான்.
ஆ ஆஹா ஆ ஆ கருட கருட ஆ
அப்பொழுது வானத்துல எனது பரு கருடனாகப்பட்டது பசிக்காக சுத்தி கொண்டிருந்ததாம்.
ஆஹா ஆ ஆஹா.
அப்படி சுத்தி கொண்ட பிறகு இந்த மாமிசத்தை பார்த்ததா.
ஓ சரி, வாழை மீன் தான் தண்ணீர் குத்திருச்சேன், இந்த மாமை சித்தா அதை சாப்பிடலாம்னு சொல்லி எட்டி பார்த்தது.
ஆ ஆமா, அதாவது அந்த கருடனாகப்பட்டது அந்த கறி துண்டை தூக்கிட்டு போயிடுச்சான்.
ஆ கருடன். ஆ ஓ, அந்த கருடன் பார்த்தா அந்த மாமி சித்தா தூக்கிட்டு போயிடுச்சு.
தூக்கிட்டு போயிடுச்சு.
வாழை மீனுக்கு.
அந்த நரி நினைத்ததா வாழை மீனுக்கு வாழை மீன் போச்சு, கறி துண்டுக்கு கறி துண்டும் போச்சு.
ஆ போயிடுச்சு போயிடுச்சு.
அப்படி உக்காருங்க.
ஆ ஆ
உட்காருங்க. அப்படி வானத்தை பாருங்க, ஊழையிடுங்க.
வானத்தை பார்த்து கொண்டு ஓ வானத்தை பார்த்து ஊழட்டுதான் அது மாதிரி.
ஏன் அந்த குள்ள நிறைய ஊழையிட்டதா? ஆமா, அது மாதிரி அந்த பருந்தாகப்பட்டது யாரு?
ஆ ஆ
எங்க மாமா வீர அபிமன்யு.
அபிமன்யு. ஆ
ஆ ஆ
அந்த மாமிசம் நான்,
நீனு
நீயா?
இந்த அழகு சுந்தரி.
ஆ ஆ ஆ
அதாவது அந்த குள்ளனர் யாரு தெரியுமா?
ஒப்பன்.
நீ தான்.
உன் அம்மா கிட்ட போய் சொல்லாத.
அதாவது நீ பாரு, அந்த வெள்ளிக்கிழமை உங்கள் முன்னாடியே அபிமன்ன வந்து என்ன மாலையிடுவார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ கண்ணால பார்த்து வானத்தை பார்த்து ஊழையிடலன்னா நான் உன் சுந்த உன் மக சுந்தரியே இல்லை.
ஆ என் மக இப்படி சொன்ன ஊர் ஊரா போய் வந்தா கூட இந்த மாதிரி சோறு போனா நான் அவளை பெற்றிருக்க மாட்டேன்.
ஆமாங்க
அப்பனுக்கு பிள்ளை கதை சொல்ற காலம் வந்துச்சு.
ஆமாங்க.
இது கலியுகம் ஆரம்பமும் ஆகி விட்டது.
ஆ ஆ
அதனால சுந்தரி சரி போனா போட்டோம். எத்தனை தான் சொன்னாலும் பறிச்சு போட்டு துரியோதன கல்யாணம் பண்றேன், நீ எப்படி அத்தை மகள் கல்யாணம் பண்றியா?
ஆ ஆ
நான் ஊழறா நீ ஊழறா. இது சத்தியம், சபதம், சபைக்கு முன்னால் சத்தியம்.
ஆமா ஆ
இந்த ஊர் அறிய உலகம் அறிய எனக்கு எந்த நியமித்த தலைமையில் எதிர்வழக்கு தேற்றி வைத்து இந்த மண்டலமான துதிக்க அத்த மகன் மலர் மாலை சூடாவிட்டால் கண்ணி உந்தன் மகளும் இல்லை சத்தியம்னு சொல்ற.
ஆ ஆமா. ஆ
ஆமா, ஆ
இந்த உலகமான தெரிய நான் துரியோதன சத்தியம். நீ போயிட்டே இரு, பாக்கத்துக்கிறேன்.
என்ன சரியில போடுறீங்க
சிறையிலே போல ஒன்ன கல்யாணத்துக்கு ஒன்று ஏற்பாடு பண்றேன் போ.
மாமனுக்கு லிகிதம் எழுதணும், அதனால எடுத்து வாடு மாமா.
ஆமா. ஆ ஆமாமா. ஆனால் அபிமன்யு மாமா.
அதாவது இந்த அழகு சுந்தரி உனக்கு எழுது கடிதம்.
ஆ எழுதும் கடிதம் எப்படி?
அதாவது எப்படி தெரியுமா? வர வெள்ளிக்கிழமை, அதாவது
வர வெள்ளிக்கிழமை. ஆ
அது யாருக்கு?
யாரு? டெல்லியாக அஸ்தாபதி ஆண்டு வரக்கூடிய
டெல்லி அத்தப்படுத்தி ஆண்டு வரக்கூடிய அந்த துரியோதன மகனுக்கு, இலக்கின குமாரனுக்கும் இந்த அழ அழகு சுந்தரிக்கும் கல்யாணம்.
ஆ மகனுக்கு. ஆ ஆமா கல்யாணம்.
அதாவது நீங்கள் வந்து என்னை மாலை இடையிலன்னா அந்த ஓமகுண்டத்திலே எரிந்து சாம்பலாகி விடுவேன்.
ஆ நீங்க வந்து எனக்கு மாலை இடையெல்லாம் ஓம கூட்டத்தில் எரிந்து சாம்பலாகி விடுவேன்.
அதாவது அதாவது எப்படி தெரியுமா?
அதாவது
அந்த அரவக்கொடி துரியோதன மகன் என் கழுத்தில கட்டினால் அது எனக்கு தூக்கு கயிறாக ஆகும்.
கட்டினால் உனக்கு தூக்கு கயிறு ஆகும்.
அது வந்து நீங்கள் வந்து கட்டினால் அது எனக்கு தான் தாலி கயிறு.
கட்டினால் உங்களுக்கு தாலி கயிறு.
ஆமா, இத வந்து யாருக்கிட்ட கொடுக்கறா?
ஆ ஆ யாரிடத்தில்?
இப்படிக்கு அழகு சுந்தரி அண்ணா.
இப்படிக்கு அழகு சுந்தரி அண்ணா.
அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு.
ஆ முடிஞ்சிடுச்சு.
ஏய் என்கிட்ட வேண்டாடா படி.
ஓய் ஆ வேண்டாம் இப்படி
ஏய் கண்ணம்மா அதெல்லாம் அழிச்சிடு.
ஆயா உருட்டலாம் பெரட்டலாம் ஆயா.
அண்ணா உருட்டலன்னா என்ன, பரட்டலன்னா கையெழுத்துண்ணா.
இல்லை கை நாட்டா கையெழுத்தான்னு கேட்டேன். போடி சாமி, அப்பதான் லெட்டர் டக்குன்னு போய் சேரும்.
சரிண்ணா. அண்ணா அதாவது இது யாரிடம் கொடுக்குறா?
ஆ யாரிடத்தில்?
வாயுதே அவங்ககிட்டே கொடுக்குறா.
வாயு தேவன் கொடுக்கிற.
ஆமா, அப்படியே கிளம்புறான், அப்படியே கொடுத்து வரோம்.
ஆ ஆ ஆ அப்படி இப்படியாக கேளுங்க சபையார்களே. சுந்தரியாகப்பட்டவள் தன்னுடைய மாமனுக்கு அபிமானுக்கு நிருபம் அனுப்ப அந்த நிருபமானது ஆனைகுத்தி பட்டணம் செல்கிறது. அதோ சமீபத்தில் ஆனைகுத்தி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய சுபத்திரை சபை நாடி வருவது விதம் காண்க.